உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இதுவரை தோழிகளை எழுப்பி வந்தாள். ஆனால் இப்பொழுது கண்ணன் இருக்கும் வீட்டிற்குள் அந்த வாயில் காப்போனின் அனுமதியோடு உள்ளே வந்து விடுகிறாள். நந்தகோபன் முதலில் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அடுத்து யசோதை உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். யசோதைக்கு அடுத்து கண்ணன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். கடைசியில் பலராமன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். இப்பொழுது அவர்களை முறையாக ஒவ்வொருவராக எழுப்புகிறார். முதல் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம் பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ஓர் எம்பாவாய். முதலில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நந்தகோபரை அவருடைய பெருமைகளைச் சொல்லி எழுப்புகிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஆயர் குலத்தில் உள்ள மக்களுக்கு உணவு, உடை, நீர் போன்ற அடிப்படை தேவைகளை தர்மம் செய்து காத்து வரும் பெருமானே நந்தகோபரே எழுந்திருங்கள் என்று சொல்கிறார். அடுத்தது யசோதையை எழுப்புகிறாள். அவள் பெருமையை சொல்கிறாள். கொடியிடை கொண்ட ஆயர்குலப் பெண்களின் குலவிளக்கே யசோதையே, நாங்களெல்லாம் வந்துவிட்டோம், அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறாள். ஏறார்ந்த கன்னி என்று முன்பே யசோதையை ஆண்டாள் புகழ்ந்திருக்கின்றாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக தன் கண்ணனை எழுப்புகிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று நமக்கு முன்னமே சொன்னவர் மீண்டும் அந்த அவதார பெருமையை நமக்கு நினைவுபடுத்துகின்ற வகையிலே அற்புதமான பேருரு கொண்டு இந்த வானத்தை பிளந்து இந்த உலகை அளந்து வானவர்களின் துயர்களை தீர்த்த தலைவனே உறங்காமல் எழுந்திரு. இறுதியாக பலராமனை எழுப்புகின்ற பொழுது அவன் பெருமையும் பேசுகிறார். பொன் சிலம்பு அணிந்திருக்கும் வீரனே பலதேவா, நீயும் உன் தம்பியும் உறங்காமல் எழுந்திருங்கள் என்பதாக பாடி முடிக்கின்றாள் ஆண்டாள். அன்பர்களே, கண்ணனை எழுப்பிவிட்டு பிறகு பலராமனை எழுப்புகின்றாள். ஆனால் கண்ணன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றான், உறக்கம் களையாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்றான். இதை கண்ட ஆண்டாள் பலராமனை எழுப்புகின்ற பொழுது மீண்டும் கண்ணனை பலராமனை விட்டு எழுப்பச் சொல்கின்றாள். நமக்கு கிடைக்க வேண்டிய வஸ்து அருகிலே இருந்தாலும் அதை முறைப்படி உரியவர்களிடமிருந்து அனுமதி பெற்று அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். ராதே கிருஷ்ணா.